இந்த கந்தக்கோட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓம் ஓம் muruga, இதை விட ஒரு பெரிய மந்திரம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். muruga என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும். ஆபத்தாண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது தண்டாயுத பாயின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயுதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேல் இருக்காது, அடித்து ஓட விட்டுருவார் பிரச்சனைகளை. அதான் தடைகளை உடைக்கும் மிகப்பெரிய மடையாய் அவருடைய கையில் இருக்கக்கூடிய கொம்பு. muruga எனும் கந்த குரு சொல்லுவாங்களே, குரு பார்வை இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பிரச்சனையே இருக்காது, தடையே இருக்காது. அதான் சொல்லுவாங்க, ஒரு வாட்டி muruga அப்படின்ற சொன்னோம்னா பல வாட்டி கொண்டிருக்கும் அந்த துன்பத்தை தூக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. யதார்த்தமாக தான் கேட்டேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் Murugan Nigazhthiya ஒரு மிகப்பெரிய அற்புதம். இல்லைன்னா என் வாழ்க்கையே திசை திரும்பி இருக்கும்.
Muruga எனும் இந்த திருவருள் பெருவிழாவின் title sponsor Kollam Namboothiri products, Satchacharam Deepam. Co sponsor Virali herbal hospital and research centre, Mantralayam divine world. Gift sponsor Skanda spiritual tourism.
Muruga எனும் அப்படின்னு ஒரு மூணு டாட் வச்சுட்டீங்க. இது அண்ட பேரண்ட வார்த்தை தான், சிம்பிளானது கிடையாது. இந்த muruga என்ற சொல்லுக்கு உருகாதவர், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த அண்ட பேரண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பேர்கடல். அதாவது இன்னைக்கு வந்து மனுஷனாக பிறந்த இல்லை ஜீவனாக பிறந்த அத்தனை பேருக்குமே இன்ப துன்பம் எல்லாம் எப்பொழுதுமே இருக்கும். வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம். இந்த வார்த்தை வந்து பார்த்திங்கனாக்கா சாதாரண விஷயமே கிடையாது. ஒவ்வொரு உள்ளத்திலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடித்த மாதிரி. muruga அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஏன் எல்லாரும் ஐயா ஐயான்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர் ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த முருகனுடைய அற்புதம், பேராற்றல், பேரென்ற பேராற்றல், ஒரே வார்த்தை muruga. இதுதான் மந்திரம், மகா மந்திரம் சொல்லலாம். ஓம் என்ற பிரணவம். இந்த ஓம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன மாதிரி இந்த அக்கில் ஆரம்பித்து அதான் சொல்லுவாங்க மூணு புள்ளி, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த தடைகளே இருக்காது வாழ்க்கையில். சொல்லுவாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நாள். அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். muruga என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும். வருவாய்னா பணம் காசு மட்டும் கிடையாது, இன்பம் துன்பம் எல்லாம் போய் எல்லா செல்வங்களுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஒவ்வொரு சித்தனும், சித்தன் என்றால் சித்தம் என்றால் மூளை. அப்போது கடந்து உள் இருக்கும் சொல், கட அப்படின்னு உள்ள வர்றது, உள்ளிருக்கும் சொல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின். இந்த பிக் பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரெயின். அதை ஆள்றது யாருன்னா muruga.
சொல்லுவாங்க. சிவபெருமான், பார்வதி, அவங்களுடைய குழந்தை, எல்லா பெரிய கதைகள் இருக்குது. ஆனால் அது உள்ளார சின்ன ஒரு ஓட்டம், உயிர் ஓட்டம் இருக்குது. அதுதான் கந்த கோட்டம். இந்த கந்த கோட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓம் ஓம் முருகா, இதை விட ஒரு பெரிய மந்திரம் இந்த உலகத்திலேயே கிடையாது. இருக்குது, நான் வந்து உலகத்திலே கிடையாதுன்னு சொல்ல வரல, இருக்குது. உயிராற்றல், ஒருத்தன் கஷ்டப்படும் போது இந்த தடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தடை என்ற மடையை உடைக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம் கேட்டிங்கனாக்கா ஓம். இந்த ஓம் பிரணவத்தை ஓம் சரவண பவ, அதான் வேல் பிடித்த கைக்கு முருகனுடைய அத்தனை நொடிகளும் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் பிடித்த கையை நம்ம வந்து சொல்லுவோம், கால் பிடித்து உயர்வுக்குன்னா அந்த காலுக்கும் அங்கே சக்தி உண்டு. அந்த மகா சக்தி தான் நவபாஷாணத்திற்குரிய விஷயம். ஒம்பது ஒரு மனுஷனுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓட்டம் இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்ணு, மூக்கு, வாய், மலை, ஜுவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒம்பது ஓட்டையுமே அடைக்கக்கூடிய விஷயம், அடக்கக்கூடிய விஷயம் இந்த முருகா என்றவங்களுக்கு சொல்லுவாங்க. அகத்தில் தீ இருந்தால் அத்தனையும் தீர்ந்து போகும். சும்மா ஒரு பேப்பரை கொளுத்தி வச்சு எரிஞ்சிடும் இல்லையா? ஒரு மனுஷனுக்கு அகத்தில் தீ இருக்கக்கூடாது. முருகா என்ற சொல்லை கண்ணை மூடிக்கிட்டு முருகா, அதாவது காப்பான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ வந்து பிரச்சனைன்னு ஒருத்தவங்க வந்துருச்சு, பண ரீதியாக வரலாம், மன ரீதியாக வரலாம், மனைவி ரீதியாக வரலாம், ஆக மொத்தத்தில் எல்லா வகையிலையும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இன்றைக்கி வந்து துன்பம் அப்படிங்கிறது வந்து எத்தனை பேருக்கும் பிள்ளை பெற்ற பிள்ளைகளில் வரலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல வரலாம். இந்த காப்பு, காப்பான் அப்படிங்கிறது வந்து இந்த முருகா. அதான் சொல்லுவாங்க உருகா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா மனமுருகி, ஆனால் துன்பத்தை உருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய ஆயுதம் அதுதான் வேலவா, வடிவேலா அப்படிங்கிற விஷயம். தண்டாயுத பாயின்னு ஒரு பேர் இருக்குது. அதான் சொல்லுவாங்க ஆபத்தாண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது தண்டாயுத பாயின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயுதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேல் இருக்காது, வெறும் குச்சி தான் இருக்கும். அடித்து ஓட விட்டுருவார் பிரச்சனைகளை. அதான் தடைகளை உடைக்கும் மிகப்பெரிய மடையாய் அவருடைய கையில் இருக்கக்கூடிய கொம்பு. அதுக்கப்புறம் வேல். இந்த வேல் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட தலை பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர், இந்த மோஸ்ட் பவருங்கிற ஒரு வார்த்தை அந்த வேலில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடு இருக்கும். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அண்டம், கண்டம், பிண்டம். இந்த உலகத்திலேருந்து வரக்கூடிய அருவி மேறி கொட்டுது பார்த்தீங்களா, அந்த அன்பும் பண்பும் பாசமும் அரவணைப்பும் ஒரு குருவினால முடியும். அதான் கந்தகுரு. முருகா எனும் கந்தகுரு சொல்லுவாங்களே, குரு பார்வை இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பிரச்சனையே இருக்காது, தடையே இருக்காது. இதுதான் கந்த Sashti யில் இருக்கணும். உச்சி முதல் பாதம் வரை சர்வமும் சர்வசாதாரணமாக ஒருத்தன்ட்ட அந்த தடைகள் அகலந்து அந்த சைடு ஓடுது அப்படின்னா அந்த முருகா என்ற அந்த சொல் அது அது அவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதான் கடல் அலை அடிக்கும், ஆனால் கடல் அளவுக்கு அவங்கள்ட்ட அன்பு இருக்கான்னா முருகா மட்டும்தான். என்னோட செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது முருகா எனும் நான் வேல் கொடிக்கு சொந்தமானவன். இதை நான் பெருமையாக சொல்லிக்குவேன், வேல் கொடிக்கு சம்பந்தமா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த இப்போ தான் என்னோட செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்துடுறேன். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமியார், அப்பயே அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த டிஸ்பியூட் இருக்கும். ஏதோ ஒரு காரணம் சொல்ல போகிறாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேர் ஏற்கனவே இருக்காங்க. இந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுமையாயிருமோன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத்திரை எடுத்துக்கிறாங்க. செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ், முருகாக்கு விஷயம், அந்த வேல்கொடிக்கு சொந்தமானங்கிறதுக்கான விஷயத்தையும் சொல்லிடுறேன். அப்போ என்ன பண்ணுறாங்க, டேப்லெட் நிறையா சாப்பிட்றாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையே, நம்மளோட பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லுவாங்க. நான் எல்லாரையும் சொல்ல வரல, எப்போதும் கோவத்தில் இருக்கும்போது எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஐயோ நம்ம இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டோமே, என்னடா பண்ணுறது, கோவம் தீர்ந்து போச்சு. ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, அந்த போட்ட மருந்தின் வேகம் காணவில்லை. எங்கே போச்சு அப்படின்னு பாருங்க. டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க முருக பக்தர் பாருங்க. போனோடனே நீ வந்து மாத்திரை சாப்பிட்டியா முதல், நிஜமாவே நிஜமாவே கோவத்தில் சாப்பிட்டானா என்ன ஆச்சுன்னே தெரியல, போ உனக்கு வந்து ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும், அதுக்கு பேர் நீ முருகன் பேர் வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருச்செந்தூருக்கு எங்கள் அம்மா வேண்டிக்கிறாங்க. நான் சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ், எங்கள் அம்மா வேண்டிக்கிறாங்க, ஐயோ முருகா என்னை வந்து நான் தெரியாதனமா தப்பு பண்ணிட்டேன், மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆனால் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு வச்சாங்க. போட்ட டேப்லெட் இன்ன வரைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியாது. நான் நான் பிறந்தேன், எனக்கு வந்து செந்தில்குமார்னு பேர் வச்சாங்க, முருகனின் பெயர். இன்ன வரைக்கும் பூசம் தைப்பூசத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எனர்ஜி நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இது என் கூட இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். வேல், அதாவது உடம்பில் வேல் முளைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு வேல் வந்து உருவாகும், ஒரு ஒரு சின்ன மாதிரி இப்போ வரைக்கும் தைப்பூசத்தை அன்னைக்கு. ஏன்னா என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நேராக பார்ப்பாங்க. ஸோ இது என்னோடய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். நான் முருகனுடைய துணையோடு அந்த குணத்தோடு இன்ன வரைக்கும் அவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று தான் வந்துட்டுருக்கிறேன். இது நான் என்னோடய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அதேமாரி செவ்வாய்க்கிழமை, அதான் சொல்லுவாங்களே, அந்த அந்த தடைகளை உடைக்கும் ஒரு சின்ன பரிகாரம் வந்து நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். வேல் ஒன்று வச்சுக்கலாம், இல்லை வேல் முருகனுடைய படம் வச்சுக்கலாம். எல்லா மலர்களும் வந்து பிடிக்கும். செவ்வரளியை க இது அதிகாலையில் காலையில் வச்சுட்டு, அதிகாலையில் செவ்வரளியை கையில் வச்சுக்கிட்டு, வேல் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு பச்சை கற்பூரத்தை வேலில் ஃபுல்லாக சாத்திடணும். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பச்சை கற்பூரம், பெருமாளுக்கும் பிடிக்கும், முருகனுக்கும் ரொம்பவும் பிடிக்கும். ஸோ இதை மட்டும் வேலில் அந்த பச்சை கற்பூரத்தை சாத்திட்டு நம்ம வேண்டியது நம்ம நினச்சிட்டாலும் சரி, இல்லை அடுத்த நாள் காலையில் ஒரு பிரச்சனை இருக்குது, மிகப்பெரிய கடன் பிரச்சனை இருக்குது, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, யாரோ ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க, இல்லை எனக்கு வந்து விடிஞ்சா அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனை ஓம் முருகான் என்ற அந்த ஒத்த மந்திரம் போதும். பெரிய வேல்மாறெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாலே சூப்பர். வேல்மாறலை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். வேல்மாறலை பற்றி ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓம் முருகா கண்ணை மூடிட்டு இங்கே வைக்க சொல்கிறாங்க மனசில் ஓம். இப்போ ஓம்ங்கிற பிரணவம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, இந்த காதில் பார்த்தீங்களா அந்த அந்த புள்ளி வச்சு கோலம் போட்டாங்கன்னாக்கா ஒரு கோலம் ஒன்று உருவாகும். அதாவது ஒன் டூ இப்படி போட்டு சேர்த்திங்கன்னா ஒரு முக்கோணம், நான் ரெண்டு முக்கோணம் போட்டிங்கன்னா ஸ்டார். முருகனுக்கு பிடிச்சது இல்லையா அந்த இது. அதே ஓங்காரம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்மளோட ஃபேஸில் இருக்குது. அதுதான் சக்தி, அதுதான் நம்மளுடைய உச்சி முதல் பார்வை. இப்படி ஆரம்பித்து அப்படியே ரிங் வந்து கீழே வந்து முடிச்சு அப்படியே மேலே வந்து நிற்கும். அப்போ டைனமோ வந்து நம்மளுக்கு முருகான்ற ஒரு சக்தி வந்து கிடைக்கும். அப்போ ஓம் எங்கே இருக்குது? இந்த காது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்கே இப்படி ஆரம்பித்து அப்படி புள்ளி வச்சுட்டு வந்துட்டு இந்த காதில் ஒரு பொட்டு இப்படி வந்து இம் ஓம் இந்த ரீங்காரத்துக்கு எல்லா சக்தியும் உண்டு. பிரபஞ்சம், அண்ட பேரண்டம். அதிகாலையில் அந்த நாலு எட்டு அஞ்சு பிரம் பிரம்ம முகூர்த்தத்தில் முருகனை நினச்சிக்கிட்டு இந்த முருகனை நினைக்கணும். சரவண பவ சரவண பவ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரான் நியூட்ரான் பேஸ் கரெக்டாக வந்து இப்படி வந்து நிற்கும். இங்கே நிற்கிறார் அந்த முருகனுடைய வேல். அப்போ சொன்ன பார்த்தீங்களா அந்த டைமென்ஷன், அதான் த்ரீ டி. ஒரே அடி தான், நெத்தி அடி, அவன் பிரச்சனையே காணாமல் போயிடும். இந்த மனசில் பிரம்ம முகூர்த்தத்தில் செவ்வாய்க்கிழமையில் எல்லா நேரத்துலையும் சரி முருகனை மட்டும் நினச்சிக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஓங்காரம் புள்ளி ஒரு ஒரு சின்ன இமேஜினேஷன், ஓம் இங்கே தான் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய இந்த ஓம் மகாமந்திரம், அதாவது அருள் கொடுத்த ஒரு ச மகாசக்தி சகாப்தம். அந்த ஒரு விஷயத்துக்கிட்டே என் பிரச்சனையெல்லாம் சும்மா தேங்காய் உடைக்கிற மாதிரி செதறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்ச நேரத்தில் ஒருத்தவங்க துன்பத்தில் இருக்காங்க, ஒரு பெரிய நெ நெருக்கடியில் இருக்காங்க, இக்கட்டில் இருக்காங்க, இந்த தான் காப்பான், இந்த காக்கும் கடவுள். Kandha Sashti எப்படி உச்சி முதல் பாதம் வரை பாதுகாக்குதோ, உடல் உறுப்புகள்லேருந்து ஆன்மாலேருந்து ஆன்ம சக்தியிலேருந்து அத்தனையும் சரி செய்யக்கூடிய அந்த ஓம் முருகா. இந்த ஓ அந்த ஓங்காரத்தை நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கு, முருகனை நினச்சி ஒரு விளக்கு, துன்பத்தை விளக்கும் விளக்கு. அதாவது விளக்குங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அகண்டு எரியக்கூடிய அந்த நெருப்பு அதை அப்படியே சுருக்கி அப்படியே ஆவணம் செய்து, அதாவது தியானம் செய்வது தீயாய் இருக்கும் ஆவணத்தை ஆவணம் செய்து பேலன்ஸ். ஒரு விளக்கு அப்படிங்கிறது ஒரு வீடு தீ தீபத்தெரியுது, அது தீப்பந்தம், ஒரு சின்ன விளக்கு எரியுது, அழகாக எரியுது. அந்த மாதிரி ஒருத்தனுடைய பிரச்சனையை குறைக்கிறதுன்னா ஓங்காரம். அப்போ ஓம் என்ற பிரணவம் சரவண பவ, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சொன்ன பார்த்தீங்க எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான்லாம் அழகாக வந்து நிறுத்துகிற இடம். இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி முருகனை மட்டும் நினச்சி யாருக்கெல்லாம் துன்பம் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, நிர்கதியாக நிற்கிறேன், எனக்கு வந்து பண பிரச்சனை இருக்குது, மன பிரச்சனை இருக்குது, திருமணம் ஆகலை, வேலை கிடைக்கல, இப்படின்னு தனித்து நிற்கிறான் பார்த்தீங்களா. நான் இருக்க உனக்குன்னு அந்த முருகன் பிடிச்சி இழுத்து கொண்டு போவார் பார்த்தீங்களா. முருகனை நம்பினா அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்பி கை வைத்து குரு பின்னாடி போனோம்னாக்கா உரு கிடைக்கும், உயிர் கிடைக்கும், உயிர் பொருள் கிடைக்கும், உரு பொருள் கிடைக்கும். அங்கே ஆணி இருக்கும், ஆதியும் இருக்கும், அந்தமும் இருக்கும், உயிர் இருக்கும். அங்கே அங்கே வந்து அப்பனுக்கு அப்பனா, நண்பனுக்கு நண்பனா, தோழிக்கு தோழியா, நம்ம சரௌண்டிங் ஒரு ஆயிரம் நண்பன் கூட இருந்தால் எப்படி இருக்கும். அந்த ஒத்த சொல்லுக்கு இந்த ஐயாவே பொருத்தும். அதான் சொல்லலாம், ஐயாவும் சொல்லலாம், அங்கே இருக்கக்கூடிய உரு பொருளாகவும் சொல்லலாம், உயிர் பொருளாகவும் சொல்லலாம். அவர் உட்கார்ந்துருக்காரு வாகனம், அந்த மயில் சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து அப்படியே சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மயில் இறகுக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு இந்த அல்ட்ரா வயலட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்தி. அப்போ எவ்வளோ பெரிய மகா சக்திகளை அவர் உள்ள உட்காந்துருக்கிறாரு, அவர் எவ்வளோ பெரிய மகா சக்தி, அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய வேல் எவ்வளோ சக்தி. அதான் சொல்ல, அந்த மூணு பட்டையே எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் நடுவில் ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கவனித்து ஒரு வேல், ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு மனக்குழப்பத்தில் இருக்குன்னா ஒரு வேல் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலை பார்த்துட்டு அந்த சென்டர் ஆஃப் அந்த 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 சிவப்பு கலர் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து மையப்படுத்தி, முருகா உன் வேலை நான் பார்த்துட்டேன், என் வேலையை பார்க்க விடாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம், என் வாழ்க்கையை வந்து தடங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அதுக்கு வந்து கிரக ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாகவோ மனித ரீதியாகவோ எந்த தடை இருந்தாலும் அதை உடைச்சிருங்க. எனக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கரை இருக்குது, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கயிறு கட்டிட்டு இருக்கு. ஒரு மனுஷனை இறுக்கி கட்டி போட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை முருகா என்ற அந்த ஒத்தை சொல், நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லி இந்த குழந்தை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞனா, ஒரு நண்பனா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, குருஸ்தானமா, அந்த உருஸ்தானம் உயிருக்குள் புகுந்து விளையாடுற விஷயத்தை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், உணர்ந்திருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இவர் வந்து ஒரு ஃப்ரெண்டாக பார்ப்பேன் நான் எப்பொழுதுமே. முருகாவை எனக்கு வந்து ஃப்ரெண்டாக பார்ப்பேன் எந்த ஒரு விஷயத்துலையும். அதாவது ஒரு வாட்டி, அதான் சொல்லுவாங்க, ஒரு வாட்டி முருகா அப்படின்ற சொன்னோம்னா பல வாட்டி கொண்டிருக்கும் அந்த துன்பத்தை தூக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா, நான் தெரியாதனமா ஒருத்தர் கடன் வாங்கி கொடுத்துட்டேன். சொல்லுவாங்களே, ஒரு குச்சி மிட்டாய் கூட நான் சாப்பிட்டது கிடையாது. ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த கடன் பெருசாகுது. இத்தனைக்கும் வந்து நான் அதான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த என்னைக்குமா அதை வந்து பரிதாபப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நான் பரிதாபப்பட்டு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்துட்டு அது பெரும் துன்பத்துக்கு ஆளான பொழுது பாருங்க, ஒரு மேஜிக் நடக்குது. முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறல் இப்போ தான் வரேன். வேல்மாறல் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, பா முருகனை பற்றி அவ்வளோ பேசுகிறேன், எனக்கு பொறுத்து என்னோடய ரூம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ முருகாவாக இருக்கும். ஏன்னா என்னை காப்பாற்றினவர். என்னை மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிருஷ்டியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் துன்பத்தில் இருக்கும்போது கூப்பிடாமையே, அதான் நல்லா கூப்பிட்டாதான் கிடையாது, முருகான்னு கூப்பிடணும் கூட அவசியம் இல்லை, கூப்பிடாமலேயே உதவி செய்யக்கூடிய, பறந்து பறந்து வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்குறவர் தான் முருகா. சரி, இப்போ அந்த கடன் பிரச்சனைக்கு வந்துடுறேன். அப்போது வேல்மாறல் சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃபுல்லாக படித்து பார்த்தேன். அந்த டென்ஷன் எனக்கு முடியல, எனக்கு விடிஞ்சா கொடுக்கணும். அதாவது கந்து வெட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினோம்னாக்கா ஈவினிங்குள்ளே ஐம்பத்தி ஏழாக கொடுக்கணும், ஐம்பத்தி அஞ்சாக கொடுக்கணும். வேறு வழி இல்லாமல் வாங்கி கொடுத்துருந்தேன். இதே மேலே மேலே போகும்பொழுது கடன் ஏறுது. ஆனால் வாங்கினவங்களுக்கு நான் பதில் சொல்கிறதுக்காக நான் வாங்கி வாங்கி அவங்கள நான் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறேன். அப்போ வேல்மாறல் நான் கேட்டது ஒரே முறை, அதுவும் நான் வந்து கேட்டது தான், சொல்லக்கூட இல்லை. வேல்மாறல் கேட்குறேன். அடுத்த நாள் ஒரு அதிசயம் நடக்குது. என் ஃப்ரெண்டோட ஒருத்தர், என்னோடய ஃப்ரெண்டு ஆஃபீஸ்க்கு வராரு. நான் கூட வந்து சம்மந்தம் இல்லாமல் அந்த ஆஃபீஸை பார்க்குறேன். ஆஹா, இதெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் இவ்வளோ ஆன்டிக்காக வச்சுருக்காரு, அவ்வளோதான். நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நடுவில் கூந்து வந்து, நீங்கள் வந்து டல்லாக இருக்கீங்களே, என்னாச்சு? எனக்கு ஏகப்பட்ட டென்ஷனை சொல்லிட்டு இருக்கேன். சம்மந்தமே இல்லாத உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு கேட்குறேன். அவர் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி வந்து கேட்டுட்டு, நீ இல்லை ஏதோ பிரச்சனையில் இருக்கீங்க, அதை மட்டும் சொல்லுங்கன்னார். இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது, ஒரே ஒரு செக்கில் என்னுடைய தீர்க்க முடியாத பிரச்சனை சொல்ல முடியுங்க சார். ஒன்று ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கிடையாது, இருபத்தி ஒரு லட்சம். அந்த மனுஷன் யாருனே தெரியாது. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, நான் அத்தனைக்கும் அவரை நான் அவரும் இன்சல்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் வேறு டென்ஷனில் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ உட்காந்துட்டு நடு நடுவில் வந்து நீங்கள் ஏதோ டென்ஷனில் இருக்கீங்க சொல்லி, அவர் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தானே, நான் வந்து முகம் சொல்லிக்காமல் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். அடுத்த நாள் காலையில் பதினோரு மணிக்கு வரார். உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ, ஃபினான்ஷியலாக பிரச்சனை இருக்குங்க எனக்கு தெரியுது, ஏன்னா என்கிட்ட பேசிக்கிறீங்க, இன்னொருத்தவங்க போய் ஃபோனில் பேசிட்டு வரீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன் இந்த மாதிரி, நான் ஃபுல்லாக கூட சொல்லலை. அப்போ சொல்கிறார், இந்தாங்க, எவ்வளோ தான் பிரச்சனை கேட்டார். இவ்வளோ நான் சொன்னேன், இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் சாதாரண விஷயம் கிடையாது, அது வந்து கந்து வட்டி போய்க்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து நான் நட்புக்காக நான் மாட்டிட்டு முடிச்சதெல்லாம் உண்டு. அப்போ வேல்மாறல் நான் ஒரு தடவை கேட்டதுக்கு கிடந்த ஒரு மேஜிக்கான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எடுத்து கொடுத்துட்டு போனார் பார்த்தீங்களா, ஷாக்கிங். அவர் அந்த இருபத்தி ஒரு லட்சத்துக்கு ஒரு செக்கு போட்டு போயிட்டார். அவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபாரினில் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவரா, எனக்கு தெரியாது. போட்டு கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீ கஷ்டப்படுத்தக்கூடக்கூடாதுன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து யதார்த்தமாக தான் வந்தவரான். இன்ன வரைக்கும் தேடுறேன் சார், எப்படியாவது அவர்கிட்ட திருப்பி கொடுக்கலான்னு தேடுறேன். அவருடைய அட்ரஸில் எங்கே இருக்கார், எங்கே போய் இது வரைக்கும் எனக்கு தெரியல. இப்படி ஒரு வாழ்க்கையில் அதிசயம் நடந்துச்சுன்னா ஒரு நாள் ஒரு தடவை கேட்ட வேல்மாறல் யதார்த்தமாக தான் கேட்டேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் Murugan நிகழ்த்திய ஒரு மிகப்பெரிய அற்புதம். இல்லைன்னா என் வாழ்க்கையே திசை திரும்பி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து அவ்வளோ ரிசர்ச் பண்ணுறேன், இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மா மாக மாயப்பொருள், அதனால தான் எனக்கு mayan senthil வந்துச்சு என்னமோ எனக்கு தெரியல. என்னை இயக்குறது முருகன், அந்த மாயா சொரூபி முருகன். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். இதை வந்து நான் வந்து இது வரைக்கும் யார்ட்டையும் நான் பெருசாக சொன்னதில்லை. என்னுடைய பிரச்சனைகள் எப்படி வந்தால் நான் எப்படி மீண்டு வந்தேன்னு தெரியாது. இந்த தருணத்தில் இந்த மேடையில் நான் நான் சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் காப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது என்னை எப்படி அவர் காப்பாற்றினார், இக்கட்டான சூழ்நிலை, சும்மாலாம் கிடையாது. மீ அதாவது மீட்ரு வட்டியிலேருந்து மீண்டு வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரே முறையில் எங்கேருந்து வந்து அந்த மனுஷன் இப்பயும் எனக்கு தெரியல. நானும் அவரோட மெயில் ஐடி ஒன்று கொடுத்துருந்தாங்க, இப்போ வரைக்கும் எனக்கு நோ ரிப்ளை. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. என் நண்பர்கிட்ட கேட்டால் கூட அவர் என்கிட்ட எப்பயாவது ஃபாரின்லேருந்து வருவார், என் காரை பயன்படுத்திட்டு வருவார், அன்னைக்கு அப்படி தான் வந்தார் அப்படின்னாரு. அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா செந்தில் முருகன். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். என்னைக்காவது கிடைச்சாருன்னா அவருக்கு நான் கொடுத்து திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் அவருடைய ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல. எங்கேருந்து வந்தார், எப்படி போனார்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. இது இது வந்து நான் எப்படி வந்து அம்மா அவங்கள என்னை வேண்டாம்னு நினச்சாங்களுக்கு இல்லை, அந்த கோபத்தில் பண்ணது, அந்த மருந்து என்னாச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. அதே மாதிரி இப்போ என்னுடைய கடனை காணா போணுச்சு அப்படின்னு தெரியல. அதே மாதிரி இப்பயும் நான் மக்கள்கிட்ட நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா முழு தண்டாயுத பாணியாக நான் நிராதிபாணியாக இருந்தேன், தனியாக வந்து நின்று. ஆனால் தண்டாயுத பாணியாக வந்து என்னை காப்பாற்றினார். என் பிரச்சனைகள், என் எதிரிகள், என் சூழ்ச்சிகள் எது இருந்தாலும் நான் இருக்கும் பொன் பின்னாடி இப்பயும் நிற்கிறார் தான். ஏன்னா என்னால் உணர முடியும், முருகனை உணர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் உணர முடியும். muruga என்ற சொல் மகா சொல், அது மகா மந்திரம். அதனால தான் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் நான் ஒரு பரிகாரமாக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நிறையா பரிகாரம் சொல்கிறதுனால செவ்வாய்க்கிழமை கரெக்டாக நாலு டு அஞ்சு ஒரு வேல் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கிட்டு கண்டிப்பாக பச்சை கற்பூரம் கூட ரெண்டு மணி போட்டுக்கலாம். என்னை வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் என்னை காப்பாற்று முருகான்னு அந்த ஒத்தையில் முருகான்ற ஒரு மந்திரம் போதும். எத்தனையோ இருக்குது, சஸ்திர மந்திரம் இருக்குது, இது மகா மந்திரம் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேல்மாறல் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்களோ சொல்லலையோ, muruga என்ற அந்த சொல்லுக்கு மகா மகத்துவம் இருக்குதுங்கிறது என்னுடைய லைஃபே எக்ஸ்பீரியன்ஸ்.